இனிமே யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு BIGG BOSS season contestant ஆன பிரதீப் ஆண்டனி அவர்கள் சொன்ன இந்த விஷயம் தான் இப்ப சோஷியல் மீடியால ரொம்பவே பரவலா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்க போறோம். BIGG BOSS season 7 பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்துட்டு இருக்கு. யார் டைட்டில் வின்னர் ஆக போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நிலையில திடீர்னு பார்த்தா ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் எழும்பியிருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா BIGG BOSS season 7 contestants எல்லாருமே ஒரே ஃப்ரேம்குள்ள அடங்குற மாதிரி ஒரு ஃப்ரேமர் ஒன்னு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுல பிரதீப் ஆண்டனியோட போட்டோ மட்டும் மிஸ்ஸிங் ஆயிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு இப்பயும் தெரியல. மக்கள், ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பிரதீப் ஆண்டனி அவர்களும் ரொம்பவே ஆவேசப்பட்டு மன உளைச்சலோட கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரீசன்ட் பீரியடுக்கு முன்னாடி ரெட் கார்டு கொடுத்து பிரதீப் ஆண்டனியை வெளியில அனுப்புனாங்க. செய்யாத தப்புக்கு இவர் பனிஷ்மெண்ட்டும் எடுத்துட்டு இருந்தாரு. அதை பத்தி பெருசா அவர் ரியாக்டும் பண்ணாத நிலையில இப்ப இவங்க பண்ண இந்த விஷயம் அவரை ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ரொம்பவே சோகமா சொல்லியிருந்திருக்காரு. ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் பிக் பாஸ்ல இவ்ளோ அசிங்கப்படுத்துறாங்க, அப்படி என்ன நான் பண்ணிட்டேன், எல்லாரும் பண்ணதை விடையா நான் பண்ணினேன் அப்படின்னு இன்னைக்கு பிரதீப் ஆண்டனி அவர்கள் நிறைய பேர்கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்காராமா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ப ரீசன்ட் பீரியடா எலிமினேட் ஆன எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க வீட்டுல. ஆனா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த பிரதீப் ஆண்டனி மட்டும் உள்ள கொண்டே வரல. இதுக்கான விடையும் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. சோ பிரதீப் ஆண்டனியை இந்த போட்டோ பிரேம்ல வைக்காததுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத இந்த இடத்துல மக்கள் எல்லாரும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.